திருவெம்பாவையின் பதினெட்டாவது திருப்பாட்டாக வரிசைப்படுத்தப்பட்டிருக்கிற அண்ணாமலையான் அடிக்கமலம் என்று தொடங்குகிற இனிய பாடல் இன்றைக்கு நம்முடைய சிந்தனை தடத்திற்கு பெருமக்களே புலர்காலையிலே வருகிறது. தமிழ்நாட்டு சிவாலயங்களில் காலப்பழமையுடைய சிவாலயங்கள் எழுபது அல்லது எழுபத்தாறு எழுபத்தெட்டு இருந்தது என்று பல குறிப்புகள் நம்முடைய பெரியவர்களாலே பதிவு செய்யப்பெற்றிருப்பதை நான் படித்து அறிந்திருக்கிறேன். என்றைக்கு தோன்றிற்று என்று தெரியாத கால பழமையுடைய திருத்தலங்களில் தில்லை சிதம்பரத்தை சொல்வார்கள், திருவாரூர் பூங்கோயிலை சொல்லுவார்கள், அதுபோல திரு அண்ணாமலையை சொல்லி காட்டுவார்கள். அண்ணாமலை என்கிற சொல்லுக்கு நெருங்க முடியாத மலை, எட்ட முடியாத மலை, உயர்ந்து தோன்றுகிற மலை என்று பெயர். அண்ணாத்தல் என்றால் அப்படி தலையை தூக்கி பார்த்தல்னு பொருள் அதற்கு. அப்படிப்பட்ட அண்ணாமலைன்னு மலையே சிவலிங்கமாக அந்த திருத்தலத்திலே இருக்கிறது என்பது கருத்து. அதைத்தான் இறைவனாக வணங்கி இருக்கிறார்கள். பின்னர் தான் கோயில் கட்டி சிவலிங்க திருமேனியை எழுந்தருளப் பண்ணி இருக்கிறார்கள் என்று கூட ஒரு வரலாறு உண்டு. இன்றைக்கும் அதனால்தான் மலை உச்சியிலே தீபம் ஏற்றுவதை கார்த்திகை நாளிலே நம்மாலே பார்க்க முடிகிறது. இந்த திருவாசகம் என்கிற தேனினும் இனிய எட்டாம் திருமுறை பனுவல்கள் தமிழ் இலக்கிய தடத்தில் மிக உயர்ந்த இடத்தை பெற்ற பக்தி ரசம் ததும்புகிற பாடல்களுடைய தொகுப்பு என்று மேலை நாட்டிலிருந்து இங்கே வந்தவர்களாகிய பாதிரியார்கள் கூட இந்த பாடலிலே தங்களுடைய மெய்யை நெஞ்சத்தை பறிகொடுத்திருக்கிறார்கள்னு பார்க்கிறோம். இது எங்கே பாடப்பட்டது என்பதற்கு தேவாரத்தைப் போல் இன்ன தலத்தில் பாடப்பட்டது, இன்ன பண்ணில் பாடப்பட்டதுங்கிற குறிப்பெல்லாம் இல்லை. ஆனால் தொகுத்தவர்கள் சில பாடல்களுடைய உள்ளீட்டை வைத்துக்கொண்டு இது திருப்பெருந்துறையில் அருளி செய்யப்பெற்றது, இது உத்தரகோசமங்கையிலே அருளி செய்யப்பெற்றது, இது தில்லையிலே அருளி செய்யப்பெற்றது, இது சீர்காழியிலே, இது திருக்கழுக்குன்றத்திலே, இது திரு அண்ணாமலையிலே என்று சொல்வது போல் இந்த பதிகத்தை இருபது பாடல்களை திருவண்ணாமலையில் அருளி செய்தார் என்று சொல்கிறார்கள். அப்படி சொல்வதற்கு காரணமாக அமைந்த பாட்டு இந்த பதினெட்டாவது பாட்டு. அண்ணாமலையான் அங்கே எழுந்தருளி இருக்கிறான். புலர்காலை காலை நேரத்தில் கீழ்வானத்திலிருந்து சூரியன் தோன்றுவதற்கு முன்பு ஒரு ஒளிக்கற்றை தோன்றும்.
அந்த ஒளிக்கற்றை தோன்றுகிற நேரத்திலேயே அது தோன்றுகிற வரை, விடியற்காலை நாலே முக்கால் மணி வரை வானத்திலே ஒளியோடு பிரகாசித்து கொண்டிருக்கிற நட்சத்திரங்கள் ஐந்து மணி அளவில் பார்த்தால் கொஞ்சம் ஒளி குறையும், ஐந்தே காலுக்கு பார்த்தால் பாதி மறைந்து விடும், ஐந்தரை ஐந்தே முக்காலுக்கு பார்த்தால் முற்றிலுமாக வானத்தில் சூரியன் வருவதற்கு கட்டியம் கூறி புறப்பட்ட செங்கதிர்களும் வெண்கதிர்களும் இருக்குமே தவிர நட்சத்திர கூட்டங்கள் இருக்கிற இடம் தெரியாது ஓடி ஒளிந்து கொள்ளும். இது உங்களுக்கு தெரிந்த செய்தி. இதை ஒரு அழகான ஓமை மூலமாக சொல்ல வருகிறார். அண்ணாமலையான் எழுந்தருளி இருக்கிறான் அந்த தலத்தில். அவனை வழிபடுவதற்காக தேவாதி தேவர்களெல்லாம் புறப்பட்டு திரு அண்ணாமலைக்கு வருகிறார்கள். வருகிறவர்களெல்லாம் தங்களுடைய தலை மீது பெரிய பெரிய கிரீடங்களை அணிந்திருக்கிறார்கள். அவற்றிலெல்லாம் விலை மதிப்பில்லாத நவரத்தினங்கள் பதிக்கப்பட்டிருக்கின்றன. பக்கத்திலே ஏற்றி வைக்கப்பட்டிருக்கிற விளக்குகளில், இல்லையென்றால் சூரிய ஒளியில் சந்திர ஒளியில் அந்த கிரீடங்களிலிருந்து புறப்பட்டு வருவதாக இருக்கிற ஒளிக்கற்றைகள் எங்கு பார்த்தாலும் பளிச்சென்று எல்லாருடைய கண்களையும் பறிக்கும். அப்படிப்பட்ட அழகான கிரீடங்களை அணிந்து கொண்டு தேவாதி தேவர்கள் திருவண்ணாமலைக்கு வருகிறார்களாம். அப்படி வந்து அண்ணாமலையானுடைய திருவடியை நோக்கி கிட்டக்க நெருங்க நெருங்க பெருமானினுடைய திருவடியிலிருந்து ஒரு ஒளி புறப்பட்டு மேலே வருகிறதாம். அவனுடைய திருவடி ஒளி வடிவானது இல்லையா, நெருப்பு வடிவானவன். அவன் கால் மலர்களிலிருந்து புறப்பட்டு வருகிற ஒளி இந்த தேவர்கள் அணிந்திருப்பதாகிய முடியிலே பதிக்கப்பெற்ற மாணிக்கத்தின் மேலே பட்டவுடன் இதுவரை எங்கு பார்த்தாலும் ஒளி வெள்ளத்தை வீசிக் கொண்டிருந்த மாணிக்க கற்களெல்லாம் ஒளி குறைந்து போய் வெறும் செங்கற்கள் போல் மாறின. எப்படி? வானத்தில் இதுவரை ஒளியூட்டிக் கொண்டிருந்த நட்சத்திரங்கள் சூரியன் வருகைக்கு பிறகு புற்கென்று மறைந்தது போல பெருமான் திருவடி ஒளியால் தேவர்களுடைய திருமுடிகளில் இருக்கிற மாணிக்க கற்கள் ஒளியெல்லாம் மழுங்கிப் போயின என்பது பாட்டில். அப்ப திருவடி எவ்வளவு ஒளி உடையது பாருங்க. அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்று இறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீறு அற்றாற்போல். வீறு என்றால் ஒளின்னு அர்த்தம். வீரற்றாற்போல் என்றால் அந்த மணிகளினுடைய ஒளியெல்லாம் ஒளி குறைந்து இப்பொழுது புற்கென்று போனாற்போல என்றால் வெறும் கற்கள் போலே இருக்கிறதே தவிர ஒளி வீசுகிற கற்கள்னு தெரியல. எப்படி? அந்த சூரியன் வந்தது போல தன்னார் ஒளிமழுங்கி அந்த கண்ணார் இரவி கதிர் வந்து கார் கரப்ப, கண்ணார் இரவி கதிர் கண்ணிலே நிறைவதற்கு காரணமாக இருக்கிற சூரியனுடைய கதிர் வந்து கார் கரப்ப கருப்பு நிறமுடைய இருட்டை துரத்தி அடிக்க, கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப என்னாகும்? தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல. தங்களுக்கு என்று ஒளியுடைய தன்மையுடையதாக இருக்கிற நட்சத்திரங்கள் ஒளி குன்றி அவைகளெல்லாம் புற்கென்று போனது போல எழுந்தருளியிருக்கிறான் எங்கள் பெருமான். அவன் திருவடிகளிலிருந்து ஒளி வெள்ளம் அடியார்களை நோக்கி வருகிறது. அப்படிப்பட்ட பெருமானை கண்ணா எப்படி பண்ணமா, பெண்ணாகி அவன்தான் பெண்ணாகவும் இருக்கிறான், ஆணாகி ஆண் வடிவத்திலும் இருக்கிறான். அடுத்து ஒரு அற்புதமான பதிவை சொல்லப் போகிறேன். ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் இன்றைக்கு சொல்லப்படுகிற அலி என்று சொல்லப்படுகிற அந்த வடிவத்திலும் எங்கள் பெருமான்தான் எழுந்தருளியிருக்கிறான் என்று அவர்களுக்கும் ஒரு இலக்கிய அங்கீகாரத்தை, சமய அங்கீகாரத்தை மாணிக்க வாசகர் தருகிறார். எப்படி? பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கு பிறங்குகின்ற தன்மை உடையதாகிய விண்ணாகி மண்ணாகி இத்தனைக்கும் வேறாகி இவையாகத்தான் இருக்கிறான் என்றால் இவற்றுள் ஒன்றாகவன் ஆகிவிடுவான் என்பதனால் இத்தனைக்கும் வேறாகி இவையாகவும் இருப்பான், இவற்றிற்கு அப்பாற்பட்ட பொருளாகவும் என்றைக்கும் தனித்திருப்பான்கிறதுக்காக என்ன என்ன நின்றானா, பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கு ஒளி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கழல் பாடி. நம்முடைய கண்களிலே நிறைகிற அமுதமாக, வாயிலேதான் அமுதம் நிறையும், ஆனால் பெருமானினுடைய திருவடி பேரழகு நம்முடைய கண்ணுக்கு அமுதத்தை ஊட்டுகிற ஒளி வெள்ளத்தை தருகிறது. கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கடல்பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். பெண்ணே, ஏனின்னும் குளிரென்று கையாலே உடம்பை போர்த்தி கொண்டு இதிலே இதிலே சென்று நீராடுவதற்கு யோசித்து நிற்கிறாய், போ, அவன் எல்லாவிதமான திருவருளையும் தருவான் என்று நீராடுவதற்கு அஞ்சி குளிர் காரணமாக கரை நின்ற பெண்ணை போய் நீராடி என்று வற்புறுத்தி தண்ணீரை நோக்கி செலுத்துவது போல் அமைந்த இந்த பாட்டு அண்ணாமலையானுடைய திருவடியிலிருந்து வருகிற ஒளிச்சிறப்பு சொன்னதன் மூலமாக அடியாரை தூக்கி நிறுத்தி காவல் செய்கிற அவன் கருணையை வியக்க வைத்த அற்புத திருப்பாட்டாக இந்த பதினெட்டாவது பாட்டு அமைந்து நம்முடைய நெஞ்சத்தில் நிறைவை தருகிறது.